கண்டவரையே தொழுவோம் Ellarım இறங்கி போறங்கிவாரும் எங்கள் மதாரும் இறங்கிவரும் எங்கள் மதி கடவுளை பார்த்து கும்பிடுங்க நாளிலே நன்றி சொல்லிருக்கிறோம் ஆண்டவரை புகழ்ந்திருக்கிறோம் அந்தவரே நாளிலே இங்க வாங்க என் கூட வாங்க என் வீட்டுக்கு வாங்க என்று கரங்களை தட்டி பாடுங்க மீனிலே நிலே இறங்கி வந்தவரே சீனாய் மலையினிலே இறங்கி வந்தவரே கூப்பிடுங்க சீனாய் மலையினிலே இறங்கி வந்தவரே േ ആവിയവരേ അമ്പിനിയവരേ പുകിറങ്ങി വാഴും എങ്ങൾ മതിയിലേ പുകിറങ്ങി വളം എങ്ങൾ മതിയിലേ േലേ രേ പ്രവാരം നേരത്തെ വാർ ഗണതിലേ റെേ പ്രവാരം നിരത്തി വാര ഈ ഗണതിലേ റെയ് ഗണലേ ஆராதனை சர்வேஸ்வரா சுவாமி மனுஷர் சயனத்தால் இழைப்பார ராத்திரி காலம் கட்ளையர் நீரே உமக்கு ஸ்தோத்திரம் உண்டாக கடவுது இன்றென செய்த சகல உபகாரங்களுக்கும் உமது தோத்திரம் செய்து என்னால் செய்யப்பட்ட பாவங்களை எல்லாம் பொறுத்துள்ள வேண்டும் என்று தேவரீரை மன்றாடுகின்றேன் அவைகள் தேவரீருடைய அளவில்லாத மகிமைக்கும் நன்மை தரத்திற்கும் விரோதமாய் இருக்கிறதுனாலே முழுவதும் அவைகளை வெறுக்கிறேன் இந்த ராத்திரியிலே திடீர் மரணத்திலும் துருப்பு முதலான பசாசின் சோதனைகளாலும் அடியேனுக்கு மோசம் வரவட்டாமல் காத்துக்கொள்ளும் ஆ என் கோவி என் மரண வேளையிலே இஷ்டப்பட்டு உமது சிலுவையிலே ஆங்களோடு தழுவி உயிர் விடவும் உமது ராசியத்திலே உம்மோடு நிரந்தரம் அடியை இழைப்பாரவும் கிருமை செய்தருளும் ஆமேன் நீ நித்திரை செய்ய படுக்கையில் உன் படுக்கையை கல்லறையாக எண்ணி நித்திரை சாயலாக மரணம் எத்தனை விரைவாய் வரலாம் என்றும் அப்போது உலக சுகு வெகுவான எண்ணங்களை எல்லாம் எவ்விதமாகும் என்றும் சிந்திப்பாய் சயன இளைப்பாற்றியால் கையில் சுவாமிக்கு பணிபுரிய அதிக சக்தி உண்டாக உன் சயனத்தை அவர் மேல் திருவுளத்திற்கு தூய மனதோடு ஒப்புக்கொடு நித்திரையிலே நீ விடும் சுவாசம் எல்லாம் நித்திரையற்ற பாரம் தூதரும் மற்ற பரலோக வாசிகளும் இடைவிடாது செய்யும் தோத்திரத்திற்காக ஒப்பாக வேண்டும் என்று விரும்பி உன் ரட்சணியினுடைய திருக்கரத்தில் உறங்குவதாக எண்ணுவாய் சேசு மரியே சூசையே என் கடைசி அவஸ்தையில் எனக்கு உதவி செய்திருளும் மட்டில்லாத தயை இருக்க நித்திய சர்வேஸ்வராம் உமக்கு மிகவும் பிரியமுள்ள திருக்குமாரன் மனோவாக்கு கெட்டாத கொடிய வேதனை படவும் அவர் படும் வேதனையை கண்டு அவர் திருத்தாயார் சொல்லிலடங்காத சொல்லில் அடங்காத எங்கள் பாவம் காரணமாகையால் நாங்கள் பாவத்தின் அகோரத்தைக் கண்டு அஞ்சி நடுங்கி மனஸ்தாபப்படவும் இனி ஒரு நாளும் பாவத்தை செய்யாதிருக்கவும் செய்த பாவத்திற்கு தபசு செய்யவும் எங்கள் மேல் உமக்குள்ள மட்டில்லாத சிநேகத்தை எங்களால் ஆன மட்டும் இவ்வுலகில் உம்மை நேசிக்கவும் நித்தியத்தில் இடைவிடாமல் நேசித்து வரவும் உமது சிநேகம் சகல மனிதர் இருதயத்திலும் பற்றி எரியவும் அக்கினி ஞானம் குறையவும் சத்திய வேதம் பரவவும் சத்திய ராசாக்கள் தங்களுக்குள்ளே சமாதானமாய் இருக்கவும் திருச்சபையை விட்டு பிரிந்தவர்கள் திரும்ப அதில் பிரவேசிக்கவும் அச்சிஷ்ட பாப்பு நினைத்த தர்ம காரியங்கள் ஜெயமாகவும் பஞ்சம் படை நோய்கள் நீங்கவும் வேதனைப்படுகிற ஆத்துமாக்கள் அவதி குறையவும் நான் யாருக்காக வேண்டிக் கொள்ள வேண்டும் என்று தேவரே திருபுளமாயிருக்கிறீதோ அவர்கள் எல்லாரும் உமது விசேஷ நன்மையை கைகொள்ளவும் உமது திருக்குமாரன் எங்களுக்காக சிந்தனை விளை மதியா திரு ரத்தத்தையும் அவர் திருத்தாயார் அனுபவித்த சொல்லிலடங்காத வியாகுலத்தையும் சிலுவையின் சிலுமையும் பேரடைந்த அச்சிஷ்டவர்களுடைய வேண்டுதலையும் குறித்து அடியார்கள் கேட்கிற மன்றாட்டுக்கு இறங்கி கிருபை செய்திருக்க வேண்டும் என்று தேவரே இறந்து உள்ளதுமாய் மிகுந்த பூசிதுமாய் இருக்கிற பர்ம திவ்ய நற்கருணைக்கு அணிவரத காலம் முடியாத ஆராதனையும் சுதையும் சோத்திரமும் உண்டாக கடவுது ஜென்ம பாவம் இல்லாமல் உற்பவித்து எப்போதும் பரிசுத்த கண்ணியாய் எமது ஆண்டுகளுமாய் கொண்டாடப்பட்டவளுமாய் இருக்கிற அச்சிஷ்ட தேவ மாதாவனுடைய அமலோர்பத்துக்கும் ஸ்தோத்திரம் உண்டாக கடவுது சர்வேஸ்வருடைய அச்சிஷ்ட மாதாவே இதோ உமது சரணமாக ஓடி வந்தோம் எங்கள் அவசரங்களில் நாங்கள் வேண்டிக்கொள்வதற்கு நீர் நீ பாரமுகமாயிராதையும் ஆசிர்வதிக்கப்பட்டவளுமாய் மோட்சம் உடையவளுமாய் இருக்கிற நித்திய கண்ணிகையே சகல ஆபத்துகளிலிருந்து எங்களை தற்காத்துக் கொள்ளும் தேவ பிரசாதத்தின் தாயே இரக்கத்தின் மாதாவே அச்சிஷ்ட மாதாவே எங்கள் மாற்றனுடைய சோதனையிலும் மரண வேளையிலும் உமது திருக்குமாரனை வேண்டிக்கொள்ளும் எங்களை காக்கவும் ஆளவர கைகுண்டு நடத்தவும் வேண்டும் என்று உமது திருப்பாதத்தை முக்தி செய்து மன்றாடுகிறேன் ஐந்து இருபத்தி ஒன்று கிறிஸ்துவுக்கு அஞ்சி ஒருவருக்கு ஒருவர் பணிந்திருங்கள் கணவன் மனைவியிடம் காணப்படும் அன்பு நாட்கள் செல்ல செல்ல குறைந்து போகாதபடி பார்த்து கொள்ள வேண்டும் மனைவியின் முகமலர்ச்சி தன்னால் குறைந்து போய்விடக்கூடாது என்பதில் கணவன் விழிப்பாயிருக்க வேண்டும் அதுபோல கணவனின் மகிழ்ச்சி தன்னால் குறைந்து விடக்கூடாது என்பதில் மனைவி கவனமாக இருக்க வேண்டும் கணவனும் மனைவியும் ஒருவரை ஒருவர் அன்பு செய்யும் விஷயத்தில் அதிகமாக கவனம் செலுத்த வேண்டும் கடவுள் அன்பை தனிப்பட்ட வாழ்வில் அதிகமாக அனுபவித்து கடவுளோடு இணைந்து வாழ்ந்தால்தான் கணவனும் மனைவியும் ஒருவரை ஒருவர் உண்மையாக அன்பு செய்ய முடியும் மேலும் சுயநலம் என்ற நச்சு குணம் கணவன் மனைவியிடையே நுழையாதபடி பார்த்து கொண்டால் திருமண வாழ்வு இறுதி வரை மகிழ்ச்சியாக இருக்கும் ஜெபிப்பமாக அன்பு தந்தை இறைவா இந்த பிள்ளைக்கு நீர் கொடுத்திருக்கின்ற வாழ்வுக்காக நன்றி இவர்களுக்கு முழு உள்ளத்தோடு உம்மை அன்பு செய்யவும் நீர் கொடுத்திருக்கின்ற துணையை தன்னை போல அன்பு செய்யவும் அருள் செய்யும் மேலும் ஆண்டவரே அப்ரஹாம் ஈசாக்கு யாக்கோபு குடும்பங்களில் நீர் தங்கி அவர்களை ஆசீர்வதித்து உயர்த்தியது போல இவர்களையும் ஆசீர்வதித்து உயர்த்தும் இவர்களை மார்போடு அணைத்து கொண்டு இழைப்பாறுதலையும் அமைதியையும் கொடும் இயேசுவின் நாமத்தில் ஆமேன் நூரைகள் பத்னி மறைந்து முடிவு பெறுக நுரைகள் வருக புலன்களாரை மனிதன் நிதனை அறியலா துறையை நீ விசுவாசத்தின் உதவி பெருக பிதாவர்க்கும் சுதனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியாகும் வீட்டின் பெருமை மகிமையோடு வலிமை வாத்து யாதுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் வரா தூய்க்கும் அழவியாத சம புகழ்ச்சி தேவன் வாழ்கவே வாணி நின்றவர்களுக்கு அப்பமளித்தீரே இனிமையால் தன்னகத்தை கொண்ட அப்ப ஜெபிப்புமாக இறைவா இந்த வியப்புக்குரிய திருவரச் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் இனிமே எங்களுக்கு விட்டு சென்றீ உமது திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் சுவைக்க அருள் பொரிவீராக என்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோ